பொள்ளாச்சியில் மனநலம் பாதித்த இளைஞர் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களிடம் பறிமுதல் செய்த நகை மற்றும் பணத்தை பதுக்கிய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை மாவட்டம் சோமனூர் பகுதியைச் சேர்ந்த வருண்காந்த் என்ற மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞர் தனியார் காப்பக ஊழியர்களால் அடித்துக் கொல்லப்பட்டு தனியார் தோட்டத்தில் புதைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் முதற்கட்டமாக ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக இருந்த ஐந்து பேரை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்த அந்த ஐந்து பேரையும் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இந்த தனிப்படையில் இடம்பெற்றவர்தான் Pollachi Mahalingapuram police sub inspector Navaneetha Krishnan. இவர் கொலை வழக்கில் தொடர்புடையவர்களை பிடிக்க சென்றபோது பறிமுதல் செய்யப்பட்ட பதினெட்டு சவரன் தங்க நகைகள், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணம் குறித்து போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கைது செய்யப்பட்டவர்களின் உறவினர் ஒருவர் கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். இதில் சப் இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணன் பணம் மற்றும் நகைகளை கையாடல் செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து நவநீத கிருஷ்ணன் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே சப் இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணனிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியதாக மேட்டுப்பாளையம் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் மகாராஜனை சஸ்பெண்ட் செய்து கோவை எஸ்பி கார்த்திகேயன் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.